உங்கள் ஸ்பெஷல் ஆஃபர் உங்கள் ஏஎன்சி ஜுவல்லரி மடிப்பாக்கம், பாரம்பரியமான கடை.
Metro Peep viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து புது புது கெஸ்ட்டை மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு மெட்ரோ பீப் சேனலுக்கு ரொம்ப ஃபேமஸான பர்சன் வந்திருக்காங்க, Sandhya Balakrishnan. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு மேம், சிறப்பு. உங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி உங்களுடைய தாத்தாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுவும் புரட்சி தலைவர்கிட்ட வந்து பல கௌரவ பட்டங்கள் பெற்றவர். ஸோ எம்ஜிஆர் அவர்கள்கிட்ட. ஸோ அதாவது வந்து வைத்தியரத்தினம் Judge V. Balaramaiah உங்கள் தாத்தா. ஸோ அவர் வந்து பல நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு இருபது புக்குக்கு மேலே எழுதியிருக்காங்க. ஸோ அவர் வந்து இன்றைக்கி உங்களுடைய தாத்தா நம்ம கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான பர்சனோட வாரிசை வந்து மீட் பண்ணி இன்றைக்கி இன்டர்வியூ எடுக்கிறோன்றது ஸோ மெட்ரோ பீப் நேயர்களுக்கும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அவர் வந்து முக்கியமாக அந்த புற்றுநோயை வெல்லலாம் அப்படின்ற ஒரு புக் எழுதுனது ரொம்ப ஃபேமஸான புக்கு. ஸோ அந்த புக்கு இதுதான்.
ரொம்ப நன்றி.
ஸோ இந்த புற்றுநோயை வெல்லலாம் அப்படின்ற புக்கு வந்து நிறைய பேர் அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ந நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க வந்து நாளுக்கு நாள் வந்து புற்றுநோய் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ அதை வந்து குணப்படுத்தும் முறைகள் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக உங்களோட தாத்தா வகையில் வரீங்க. உங்களுடைய அனுபவங்களை பற்றி நம்மளுடைய நேயர்களுக்கு பகிருங்க.
புற்றுநோயின்னு எடுத்துட்டோம்னா, புற்றுநோய் வந்து மேகநோய் வகையை சார்ந்தது.
ஓகே,
புற்றுநோய் வந்து மேகநோய் மொத்தம் வந்து இருபத்தோரு வகை மேக நோய்கள். அதில் வந்து புற்றுநோயும் ஒ- ஒரு டைப் ஆஃப் ஒரு வகை.
வகை. ஓகே.
அந்த இருபத்தி ஒரு வகையில் அந்த மேகநோய் மட்டும் இல்லாமல் மதுமேகம்னா சுகர் சொல்லுவோம்.
ம் ம்
சுகர், ஸ்கின் டிசீஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த பால்வினை சார்ந்த நோய்கள், பல்வேறு தரப்பட்ட நோய்கள்.
ம் ம்
அது கீழே இந்த இருபத்தி ஒரு நோ இருபத்தி ஒரு வகையில் மேக நோயின் வந்து புற்றுநோய் சொல்வோம்.
ஓகே
சுகரு, அதை தவிர்த்து மற்ற எல்லா நோய்களும் சேர்ந்து வரும்.
ஓகே
அதோட நிறைய கிளைகளும் இருக்கும்.
ஓகே மேம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு ஐநூறுக்கு மேற்பட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட நோய்கள் கூட உண்டு அந்த மேக நோய் வகையில்.
நோய்கள் உண்டு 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 உண்டு.
இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம்னா புற்றுநோய்க்கு வந்து நாங்கள் வந்து மருத்துவம் பார்க்குறோம்.
சூப்பர். இப்போ இந்த புற்றுநோய்கள் வந்து இருபத்தோரு வகைகள் நிறைய விஷயம் இருக்குது. இன்றைக்கி லேடிஸ் வந்து நிறைய இந்த புற்றுநோய்களாக பாதிக்கப்படுறாங்க. அதுக்கான நிறைய அரசாங்கம் சார்பாகவும் சரி, நிறைய ஹாஸ்பிட்டலைஸ்லேயும் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அது மூலம் நிறைய கிராமப்புற மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமையும் இருக்குது. இது புற்றுநோயா என்னன்னு கூட தெரியாமல் அவங்க வந்து லாஸ்ட் பீரியடில் தான் அந்த டைமில் தெரிஞ்சு தான் நிறைய விஷயங்கள். இப்போ இந்த சித்த மருத்துவம் அப்படின்னும் போது இப்போ இது மூலயமா வந்து அவங்களை ஈஸியாக குணப்படுத்திடலாம் அப்படின்னும் போது உங்கள் தாத்தா தலைமுறையிலேருந்து நீங்கள் வரீங்க. ஸோ ஸோ அது எப்படி பார்க்குறீங்க மேம் நீங்கள்?
இது எப்படின்னா, தாத்தா வந்து ஆல்ரெடி தாத்தாக்கு முன்னாடி நம்ம சித்தர்கள் வந்து மேக சஞ்சீவின்னு சொல்லிட்டு நிறைய மருந்துகள்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க.
ம். ம். மேக சஞ்சீவி.
மேக சஞ்சீவி அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா, தாத்தா வந்து நிறைய புற்றுநோய்கள் புற்றுநோயாளிகளுக்கெல்லாம் கொடுத்து நிறைய குணம் பா குணம் சரியாயிருக்கு நிறைய பேருக்கு.
ஓகே. ஆ. சரியா இருக்கு. ம். ஆ அதுவும் குறிப்பாக அந்த இதில்.
அந்த மே ஆமாம், அந்த மேக சஞ்சீவின்ற மருந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஐநூறு ஆறு நிறைய நோய்கள், அதான் நான் சொன்னேன்ல மேக நோய் வகையை சார்ந்த எல்லா நோயுமே அது குணம் பண்ணும்.
ம்.
இப்போ நான் வந்து ஒருத்தர் புற்றுநோய்க்கு மருந்து தரேன்னா, அவங்களுக்கு சுகர் இருந்தால் கூட அந்த சுகரும் இந்த மெடிசன் கொடுத்தோன்னே இருபது சுகரே கண்ட்ரோல் ஆகிடும்.
ம். கண்ட்ரோல் ஆகிடும். ஓ.
ஸ்கின் டிசீஸ் இருந்ததுன்னா ஸ்கின் டிசீஸ் சரியாயிடும்.
ம் ம் ம்.
ஸோ அது ஒரு மருந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் வேலை செய்யும்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து அது வேல்யூபிளான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம் ஆமாம். அது மட்டும் இல்லை, ஏதாவது வந்து விசிபிளாக கட்டி மேலே புற்றுநோய் கட்டி இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த மருந்து எடுக்க ஆரம்பித்தோடனே ஒரு பதினஞ்சு நாள்லேயே அந்த கண்ணுக்கு தெரியக்கூடிய கட்டிலாம் கரையிறது வந்து அவங்களே கண் கூட பார்த்துக்கலாம்.
ம். ம் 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 ம்.
அந்த மாதிரி இந்த மருந்து வந்து தாத்தா வந்து அப்பயே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொடுத்து வந்து ஆயிரக்கணக்கான பேர் குணமாயிருக்காங்க.
Super super.
Singapore, Malaysia, நிறைய வெளிநாட்டிலேருந்துலாம் வந்து தாத்தா கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க.
ம் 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 ம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சினி ஆக்டர்ஸு, திரைத்துறை சார்ந்தவங்க, அதுக்கப்புறம் ஆ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் குணமானதால் த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணார்னா, அவருக்கு வைத்தியரத்னம்ன்ற பட்டத்தை கொடுத்து அவருடைய தலைவன்ன்ற படத்தில் அந்த டைட்டிலை வந்து அவருக்கு வந்து கௌரவிச்சார்.
ஏன்னா புரட்சி த கலை அவர்கிட்டேருந்து வந்து ம். ம். ஓகே. அதில் டைட்டில் கார்டுலேயே அவர் பேர் வரும்.
ஆ டைட்டில் கார்ட்லேயே அவர் பேர் இருக்கும் தலைவன்ற படத்தில்.
ஆ. சூப்பர் சூப்பர். மேலும் நல்ல ஒரு சிறப்பு மெட்ரோ பீப் நேயர்களுக்கு.
அதில் வந்து வைத்தியரத்னம்ன்ற பேர் இருக்கும்.
ஆ ம். ம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த மருந்தை வந்து மேக சஞ்சீவியை வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து நிறைய குணமாயிட்டிருக்காங்க.
ஓகே. க்யூர் ஆகிட்டு இருக்காங்க.
ஆ
இப்போ நிறைய வந்து பெண்களுக்கு வந்து இந்த புற்றுநோய், மார்பக புற்றுநோய், இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான புற்றுநோய்கள்லாம் இப்போ வருது. நாளுக்கு நாள் இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி அதிகமாக வருது மேம். இதை வந்து எப்படி நீங்கள் வந்து என்ன மாதிரி முறையில் வந்து நீங்கள் எவ்வளோ நாளில் சிகிச்சை எடுத்துக்கிட்டால் உங்ககிட்ட வந்து அது சரியாயிடும்?
அதாவது எங்ககிட்ட வரவங்க ஆரம்ப நிலையிலே கண்டறிஞ்சிட்டு வந்துட்டாங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தாங்க.
ம். ஃபார்ட்டி எயிட் டேஸ்லேயே பா.
ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஸ்டார்டிங்கில் வந்தாங்கன்னா.
ம். சூப்பர். ம்.
ஆனால் வரவங்களாம் எப்படி வராங்கன்னா, எல்லாம் கீமோலாம் போயிட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃபைனல் ஸ்டேஜில் வருவாங்க. இப் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வருவாங்க.
ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ம்.
யாருக்கும் வந்து தெரியாது அந்த அளவுக்கு. ஆனால் வந்து எப்படின்னா, நாங்கள் எப்படி அதை ட்ரீட் பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எங்ககிட்ட மருந்து எடுக்கிறவங்கள ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன சொல்லிடுவோன்னா, நீங்கள் மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி புற்றுநோய்க்கான டெஸ்ட்டு முதல்ல எடுத்துகிட்டு வந்துடுங்க, அப்புறம் ஒரு சிபிசி டெஸ்ட்டும் எடுத்துருங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
எங்கள் மருந்து கொடுத்துட்டு சாப்பிட்டு முடித்த அப்புறம் ஒரு சிபிசி எடுக்க சொல்லுவோம், கேன்சருக்கான டெஸ்ட்டும் எடுக்க சொல்லுவோம். இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கு அடுத்த மாதம் தான் மருந்து தருவோம்.
அதுக்கான விஷயம் கொடுக்கும்.
ஆனால் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் எங்ககிட்ட வந்து எடுக்கிறவங்க.
ம்.
யா எல்லாரும் வந்து நிறைய பேர்கிட்ட போயிட்டு ஏமாந்துட்டு தான் ஃபைனலாக டவுட்டாகவே வருவாங்க.
ம், ம். Okay, okay. ஆ.
அதனால தான் நாங்கள் இந்த டெஸ்ட் எடுக்க சொல்கிறோம்.
ம்.
யாருமே எந்த இடத்துல மருந்து சாப்பிட்டாலும் நான் சொல்கிறது ஒரே விஷயந்தான், என்னென்னா மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுத்துக்கோங்க, சாப்பிட்ட அப்புறம் ஒரு டெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ம். ம்.
அதில் இம்ப்ரூவ்மெண்ட் என்ன இருக்குது, அந்த கே அந்த புற்றுநோய்க்கான அந்த செல்ஸோட அளவு வந்து கம்மியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு நீங்கள் மருந்து எடுங்க.
சிறப்பு, சிறப்பு.
ஏன்னா நிறைய பேர் நிறைய இடத்துல போயிட்டு ரொம்ப இதுவாயிட்டு லாஸ்ட்டு ஸ்டேஜில் வருவாங்க. ஏன்னா அதை ரெஜுனேட் பண்ணுறது, ரீக்ரோத் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ம், ம். விஷயம்.
ஒரு ஒரு பார்ட்டையும் அது பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களோட உடம்பு வந்து ரொம்ப சிவியர் கண்டிஷனில் இருக்கும்.
Okay, okay, okay.
அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி சொல்கிறோம். ஆரம்ப நிலையில் பார்த்துட்டிங்கன்னா உடனே வந்துருங்க.
ம், ம். ம்.
இதுதான் எங்களோட முக்கியமான வேண்டுகோள்.
முக்கியமான ஒரு மெயின்.
வந்தீங்கன்னா இப்போ கேன்சர் ஜஸ்ட் அவங்க ஒரு ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்கன்னா அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸில் கிளியர் ஆகிடும்.
கிளியர் ஆயிடும். ஓகே.
அப்புறம் அவங்க ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கிட்டா அவங்களுக்கே happy, there is no recipes அப்படின்னு வந்துடும்.
ஸோ வந்துரும். ஓகே. இப்போ நீங்கள் வந்து இப்போ தாத்தா கிட்டேருந்து நீங்கள் உங்கள் பரம்பரையாக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ தான் இப்போ நம்ம Judge V ப Balaramaiah கிட்டேருந்து நீங்கள் கற்றுக்கும் போது அவர் கொடுத்த குறிப்புகள்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு? அது நீங்கள் படிக்கும்போது, இப்போ அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போதோ, உங்கள் பரம்பரையிலேருந்து வரும்போது அதனுடைய வியப்பு எப்படி இருக்குது உங்களுக்கு?
அவருடைய புத்தகங்கள் தான்.
ம்.
ஏன்னா அவருடைய புத்தகங்கள் வந்து அவருடைய குறிப்புகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம்.
ம். கண்டிப்பாக.
இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து இப்போ நாங்கள் பண்ணுறதுக்கு, மருந்துகள்லாம் பண்ணுறதுக்கு, ஒவ்வொரு முறையும் பண்ணுறதுக்கும் அந்த குறிப்பை எடுத்து பார்த்துட்டு தான் ஒவ்வொரு இதுக்குமே மருந்து பண்ணுவோம்.
ம். ம், ம்.
தெ எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் பண்ண முடியாது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
இது இருந்தா
ம். ஏன்னா அந்த காலத்திலேயே இப்போ வந்து புரட்சித் தலைவர் இருக்கும்போது, எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது அவர் வந்து பார்த்து நிறைய அவருக்கு தெரிஞ்ச நண்பர்கள், அதுக்கப்புறம் ஃபாரின்ல இருக்கக்கூடியவங்களாம் வந்து அவருடைய படத்திலே வந்து டைட்டில் கார்டில் போடுறாருன்னா கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு.
கண்டிப்பாக. இவ தாத்தாவோட சிஷ்யரில் ஒருத்தரை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போது லண்டனில் வாட்டிக்கன் சிட்டி காமிச்சு அங்கே இருக்க கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் குணப்படுத்த வந்து இவர் இங்கேருந்து ஆள் அனுப்பிச்சிருக்கார்.
ம். ஓ! Okay, okay. ஆ.
அங்கேருந்து அந்த வைத்தியர்கள்லாம் அங் அந்த நாட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட லைப்ரரிக்கெலாம் கூட்டின்னு போய் காமிச்சு நிறைய புக்ஸ் எல்லாம் காட்டியிருக்காங்க, வைத்தியம் சார்ந்த புக்ஸ் எல்லாம்.
நாட்டு மக்கள்.
அவர் வந்து எங்கள் தாத்தா கிட்ட வந்து இதை சொல்லியிருக்கார்.
ம், ம். சொல்லியிருக்காங்க.
தாத்தாவால் அப்போ வேலை சுமையால் அவரால் போக முடியல.
ம்.
அதனால அவரோட சிஷ்யரை வந்து அவர் அனுப்பி அங்கே வைத்தியம்லாம் பார்க்க அப்போவே அனுப்பி வச்சார்.
அனு அனுப்பிச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு வந்து கேன்சர் வந்து நல்ல அந்த மேக சஞ்சீவின்னு சொல்கிறோம்ல, அந்த மருந்து வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யும், எஃபெக்டிவாக இருக்கும்.
ம். ம்.
அது ஒரே ஒரு கேன்சரை க்யூர் பண்ணால் பரவாயில்ல, மல்டி கேன்ஸ் எல்லா கேன்சருமே க்யூர் பண்ணும்.
ம். மல்டிபிள் ப்ராப்ளம்ஸ். ஓகே. இப்போ நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேன்சரில் நிறைய வகைகள் சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து ஒரு பிரெட் கேன்சர், அதுக்கப்புறம் வந்து நிறைய நிறைய பேர் இந்த புகைப்பழக்கத்தினாலையும் வருது, அதுக்கப்புறம் ஜெனட்டிக்காகவும் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ப்ரூவன் இல்லைன்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. இப்போது ஸ்டேஜ் சொல்கிறாங்க இல்லைங்களா, First stage, second stage, third stage அப்படி இந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஆரம்பத்திலே வந்துட்டால் நாற்பத்தெட்டு நாள்லேயே கிளியர் பண்ணிடலான்னு சொல்லிடுறீங்க. இப்போ நீங்கள் எந்த வகை, அதாவது ஒரு தேர்டு ஃபோர்த்தில் வந்தவங்களை கூட நீங்கள் காப்பாற்றிருக்கீங்களா அவங்களுக்கு?
ஆ கண்டிப் காப்பாற்றிருக்கோம்.
ப அதுக்கு எவ்வளோ நாள் சிரமம் எடுக்கும்? அவங்க என்ன மாதிரியான உணவு முறைகள்லாம் அணுகணும்?
உணவு முறைகள் பார்த்தோம்னா இந்த மருந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இச்சா பத்தியம்னு சொல்லுவாங்க.
ம் இச்சா பத்தியம்.
பத்தியம் உப்பு, புளிப்பு, காரம்லாம் இல்லாமல் தவிர்க்கணும்.
ம் தவிர்க்கணும். ம்
அதுக்குன்னு சொல்லிட்டு உப்புலாம் சேர்க்காம இருக்கக்கூடாது, சேர்த்துக்கலாம்.
சும்மா லைட்டாக இருக்கலாம். ம்
புளிப்புக்கு பதில் வந்து நாங்கள் தக்காளி சேர்க்க சொல்லிடுவோம், புளி சேர்க்காம.
ஓகே.
காரம் வந்து ஓரளவுக்கு மைல்டாக இருக்க மாதிரி சேர்த்துக்க சொல்லுவோம்.
ம் சேர்த்துக்க சொல்லுங்கள்.
இந்த மாதிரி தான் அதுக்கு பத்திய முறைகள்லாம் இருக்கும். மருந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க இப்போ நீங்கள் கேட்ட நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா மூணாவது நாலாவது ஸ்டேஜில் வரவங்கலாம் எப்படி ட்ரீட் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முதல் ஆரம்ப நிலையில் வரவங்களுக்கு நான் நாற்பத்தெட்டு நாள் சொன்னேன். இப்போ மூணாவது நாலாவது ஸ்டேஜில் வரவங்களுக்குலாம் எப்படியும் ஒரு மூணு மாதம் ஆகிடும்.
ஓகே. ம் நீங்கள் த்ரீ.
மூணு மாதம் ஆனால் எடுத்தாங்கன்னா அதுக்கான பலன் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஸோ நீங்கள் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும்.
முதல் மாதமே அவங்கள வந்து மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். சாப்பிட்ட அப்புறம் ஒரு டெஸ்ட்டு, அவங்களுக்கே அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும், வேரியேஷன்.
ம் ம்
ரொம்ப டயர்ட்னஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க, அந்த டயர்ட்னஸ்லாம் போயிடும்.
ம் ம்
சாப்பிட மாட்டாங்க, கீமோ பண்ண எஃபெக்டில் சாப்பாடு ஃபுட்டே ஏற்றுக்காது, வாமிட்டோட தான் வருவாங்க.
ம்
அந்த வாமிட்டை நிறுத்திட்டு அவங்களுக்கு நல்லா ஃபுட்டை ஏற்றுக்கிற மாதிரி பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிலருக்கு கீமோலாம் பண்ணி முடியெலாம் ஃபுல்லாகவே கொட்டிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முடி வந்து அந்த ஒரு மாதம் மருந்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்ந்துருக்கும்.
ஓ
முடியோட க்ரோத் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு உங்களுக்கே தெரியும்ல, முடியெல்லாம் கொட்டிடும்.
ஆமாம், முடியெல்லாம் கொட்டிடும்னு சொல்லிடுவாங்க.
ஆனால் இந்த மருந்து எடுத்த ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேயே ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு முடி வளர்ந்துருக்கும், ரீக்ரோத் ஆயிருக்கும் முடி.
ஓ சூப்பர் சூப்பர்.
அதுக்கப்புறம் ஸ்கின் டிசீஸ்லாம் இருந்ததுன்னா அங்கங்கே க கரும்படை, சொரியாசிஸ், அந்த வேலை எல்லா ஸ்கின் டிசீஸும் நல்லா கிளியர் ஆகிடும்.
படை, ஆமாம். ம் வெள்ளை வெள்ளையாக சில பேருக்குலாம் இருக்கும். ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளே நல்லா க்ளோவாக தெரியும்.
ம் க்ளோ இருக்கும். ஓகே ஓகே.
அவங்க ஸ்கின்னோ ஸ்கின் டோனும் மாறிடும், ஆக்டிவாக மாறிடுவாங்க.
ம் ம்
என்ன இதில் ஒரு சின்ன கஷ்டம்னா நிறைய பேர் கீமோ போயிட்டு சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
கஷ்டப்படுறாங்க. ம் ம்
அவங்களுக்கு அந்த ஃபுட்டு பார்த்தாலே கொமட்டிட்டு வரும்.
ம்
அதை கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு மருந்து ஏற்றுக்கிற ஒரு ஒரு ஒன்றரை டம்ளர் கஞ்சியாவது குடிக்கிற அளவுக்கு அவங்கள வர வச்சுட்டு இது பட் அதுக்கேற்ற மாதிரி சரி பண்ணிட்டு தான் வந்து
பாடி வந்து ரெகுலேட் பண்ணிட்டு. ஆ
வாமிட்டை நிறுத்திட்டு தான் நாங்கள் மருந்து எடுத்துக்க சொல்லுவோம்.
Okay okay. ஏன்னா நார்மலாகவே சாப்பிட்டே வாமிட் பண்ணுறோம். ஸோ உங்கள்
நாங்கள் வந்து மருந்து வாமிட் நிற்கிறதுக்கெலாம் வச்சுருக்கோம், அதை கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. ம்
இதை சாப்பிட்டு இது பண்ணுங்க.
ம்
ஒரு ஒரு நாள் கொஞ்சம் அப்படியே இருக்கும், மறுநாள் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாமல் தேர்ட் டே ஓகே, சாப் ஃபுட்டு பசி எடுத்து சாப்பிட அவங்களே ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே, ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பர், சிறப்பு. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி நாளுக்கு நாள் இந்த நோய்கள் வந்து அதிகமாகிட்டுருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு இப்போ கம்ப்ளீட்டாக உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி சிகிச்சைக்கு வரவங்களுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கும் டைமு? அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ நாளில் வந்து முடிச்சு கொடுத்துருவீங்க?
மினிமம் வந்து three to four months.
Minimum three to four months. இப்போ இதே மாதிரி இப்போ இந்த மருந்துகள்லாம் இப்போ நீங்கள் கொடுக்குறீங்களா, அது வந்து இப்போ நீங்கள் அந்த மூலிகை பேர்லாம் சொன்னீங்க இல்லையா, இதுலேருந்து இப்போ உங்கள் பாரம்பரியமாக பண்ணுறீங்க, இது வந்து நீங்கள் ஓனாகவே இது பண்ணுறீங்களா, எப்படி தாத்தா முறையில் பண்ணுறீங்களா எப்படி?
ஆமாங்க. இதெல்லாம் வந்து தாத்தா முறையில் வந்து நாங்கள் ஓன் ப்ரிப்பரேஷன் தான் எல்லாமே.
ஓகே ஓகே
இது வந்து அப்படியே ட்ரெடிஷ்னலாக கண்டினியூ ஆகிட்டே வருது.
ஓகே. பரம்பரை பரம்பரையாக.
பரம்பரை பரம்பரையாக பண்ணிட்டு வரோம்.
சிறப்புங்க.
இது வந்து எங்களுக்கு வந்து தாத்தா ஒரு கொடுத்துட்டு போன ஒரு பொக்கிஷம் தான்.
பொக்கிஷம். ஏன்னா இன்றைக்கி புற்றுநோயினாவே வந்து உலக நாடுகளே வந்து பயப்படுது. ஸோ அதுவும் இந்தியாவில் வந்து ரிசர்ச்லாம் நிறைய வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய அதிகமாகிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இன்றைக்கி உங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி சித்த வைத்தியம் தாத்தா முறையிலேருந்து பண்ணும்போது அவருக்கு பல ரெகக்னைசேஷன் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் அந்த வகையிலேருந்து வரும்போது இந்த மெடிசன் இப்போ நீங்கள் வெறும் புற்றுநோய்கள் மட்டும்தானா இல்லை அதர் மெடிசன்ஸ் கொடுக்குறேன்?
ஆ இல்லை பார்க்குறோம்.
ம் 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 ஓகே.
புற்றுநோய் பார்க்குறோம், மெயின் புற்றுநோய், அப்புறம் குழந்தையின்மைக்கு பார்க்குறோம், மதுமேகம் சுகருக்கு பார்க்குறோம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரீனல் ஃபெயிலியர், அதாவது kidney related இஷ்யூஸ்க்கும் பார்க்குறோம்.
ஆ ஓகே. Renal fail process.
கிட்னி Failure அந்த மாதிரி இஷ்யூஸும் எடுத்து பார்க்குறோம்.
Okay. ம் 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 ஓகே.
இந்த நாலுத்துக்கும் பார்க்குறோம்.
இதுக்கெல்லாம் எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கும் மேம்?
இன்ஃபர்டிலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ மந்த்ஸ்லேயே அவங்களுக்கு, ஒன் மந்த்லேயே அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். ஒரு பதினஞ்சு நாள் மருந்துலேயே.
டிஃப்ரென்ஸ் வந்துடும். ம்
கு குழந்தையின்மைக்கெலாம் வந்து ரெண்டு பேருக்குமே மருந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே நார்மலாக அவங்க வந்து கன்சீவ் ஆகிடுவாங்க.
நார்மல் ஆகிடும். ம்
அதுக்கப்புறம் ரீனல் ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அதுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தர முடியும்.
ஓகே.
எடுத்தோடனே அதுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தர முடியாது. ஏன்னா ஜிஎஃப்ஆர் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ லெவலில் இருக்கவங்களாம் வருவாங்க.
ம் ஓகே. ம்
யூரின் கிரியாட்டின் ஃபுல்லாக யூரியா லெவல் கிரியாட்டின் லெவல்லாம் வந்து ஹை கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும்.
அதே மாதிரி வந்து ஜிஎஃப்ஆர் லெவல் ரொம்ப கீழே இருக்கும், டுவெண்ட்டி பிலோ டுவெண்ட்டி கீழே இருக்கவங்களாம் வருவாங்க.
ஓ ஆ Super super.
அவங்களுக்குலாம் மருந்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பிபி டேப்லெட்ஸ் அவங்க எடுக்கிற அந்த டேப்லெட்ஸை நிறுத்திட்டு இதை மாற்றிடுவோம். அப்படியே பிபி நார்மல் கான்ஸ்டண்ட்டாக கண்ட்ரோலாக இருக்கும்.
நார்மல் கண்ட்ரோலாக
சுகரும் அதே மாதிரி தான் கண்ட்ரோல் ஆகிடும், இரிவர்சிபிளாக ஆகிடும்.
கண்ட்ரோல் ஆகிடும். ஓகே. ஸோ அவங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவோம்.